எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு துண்டு காணும்.
உண்மையாக தான். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு வந்து செவ்விள மீன். அது விள மீன் என்றாலே உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு சுவையான மீனும் சத்தான மீனும். அதில் வந்து நாங்கள் செவ்விள மீன் வந்து பொரிச்ச கறி தான் வைக்க போகிறோம். பொரிச்சு நல்ல ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதோட வந்து அதுக்கு துணைக்கறியெல்லாம் வைக்கிறோமே.
அதை விட முக்கியமாக ஒன்று சொல்லணும், மீனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லிடணும்.
பேர் சொல்லி வேணுமா?
சந்தைக்குள்ளேயே இந்த மீனை காட்டி கேட்க ஒரு 6 பேர் சொல்லிச்சினோம். ஆனால் 6 ஞாபகம் இல்லாமல் கிடக்கு எனக்கு.
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லிடணும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லிக்கொள்ள வேணும்.
ஆனால் நீங்களும் மறக்காமல் வந்து என்ன பேருன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்களும் அதை அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அறிஞ்சு கொள்வார். ஒவ்வொரு இடத்தை என்ன பேரண்டா அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்போ நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
தொடர்ந்து அப்படியே காலையில் பார்ப்போமோ.
ஓ,
அதில் வந்து இந்த பழுத்த மிளகா வந்து நிறைய வந்திருக்கு. நாங்கள் காய விட போகிறோம். உற்று தொகை மிளகா ஏன்னா காணாது.
ஒரு பேசன் இது, அதாவது டாசர் ஃபுல்லாக வந்துட்டு.
வந்துட்டு இதை நாங்கள் கொண்டே அப்படியே பரவி காய விடுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க மிளகா பழங்க.
இதை பரவி விடணும். இப்படியே வச்சால் இதாண்டு ஓடும்.
அழுகி போடும் அப்படியே.
தேவையான இங்கே வாங்க உடனே.
பழம் என்னப்பா செய்கிறோம், இவ்வளோதையும் என்ன செய்கிறோம்? காய விட்டு நாங்கள் சேர்த்தல் தூள் தான் திரிக்க வேணும். இப்படியே காய விடுவோம் நாங்களே. என்ன இதுதான் பார்த்தீங்கன்னா செவ்விலை மீன்.
ஓ
எப்படி இருக்கும் ஒரு வடிவான மீன் என்ன. இதை நாங்கள் இனி வந்து துப்புரவாக்கி எடுப்போம். அதோட வந்து என்ன நிறுவை காணாண்ட போல இது ஒரு பாறை மீன் தான் தந்திருக்கணும்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து நல்ல வடிவாக நாங்கள் சேதிலெல்லாம் மடித்து நல்ல வடிவாக துண்டு துண்டாக வெட்டி எடுப்போம். பார்த்தீங்கன்னா இந்த சைட் முள் ரெண்டையும் வெட்டிட்டோம். அதோட வந்து இதில் ஒரு சட்டை இருந்தது அதையும் வெட்டியாச்சு.
ஆனால் இந்த மீன் கொஞ்சம் சொப்ட்டு மாதிரியா
இந்த முள் வந்து சைட் முள் வந்து அந்த ரஃப் அண்ட் இல்லை, சொப்டான முள். இதுகளெல்லாம் இந்த செதில் இருக்கும் பாரு, தலையில எல்லாம் செதில் இருக்கும். இதுகளை வடிவாக பார்த்து தட்ட வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆளை மாற்றி விட்டாச்சு வெட்டுறதுக்கு.
எப்படி இருக்குது?
எப்படி வடிவாக நான் எல்லாம் துப்புரவாக்கி தந்தபடியா. ஆனால் இது வந்து கொழுப்பு கூடின மீன்.
அதானே
ஓ, அந்த தண்ணிக்கு எல்லாம் போட்ட உடனே பாருங்க இந்த இப்படி கொழுப்பு மாதிரி மிதக்குது.
மற்ற பத்திய கறிக்கு நல்ல மட்டும் சொன்னேன்.
ஓ, இது இப்போ இறைச்ச கறி வைக்கிறது. இது விள மீன் பொதுவிலேயே வைக்கிறது.
ம்
இது வந்து பதிய கறி வைக்கிறது. மீன்கள் எல்லாத்தையும் நாங்கள் வடிவாக வெட்டி கழுவி துண்டுகளாக்கி எடுத்துட்டோம். பாருங்க ஒவ்வொரு துண்டும் இப்படி இருக்கு. அதோட இந்த மீன் வந்து தசைப்பிடிப்பும் கூட, அதே சமயத்தில் வந்து சரியான கொழுப்பு. நான் இவ்வளோ காலம் மீன் வெட்டினதில் வந்து இந்த கொழுப்பு கூடின மீனண்டா இதுதான் சரியான கொழுப்பாக இருந்தது.
ம்
பொரிக்கிற அளவாக தான் வெட்டி இருக்கிறோம். கொஞ்சமாக இப்போ வந்து மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதோட வந்து உப்பு தூள் சேர்ப்போம். தசை கூடின மீனண்டபடியாக கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு போடுறேன். அதோட வந்து கொஞ்சமாக நாங்கள் தனி மிளகாத்தூள் சேர்ப்போம். இப்போ வந்து நல்ல வடிவாக நாங்கள் கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக நாங்கள் குலுக்கி விட்டுட்டோம் பாருங்க. எல்லா இடமும் அந்த மஞ்சள் தூள், உப்பு தூள், அதோட வந்து தனி மிளகாத்தூள் எல்லாம் சேர்ந்துட்டு இனி நாங்கள் அடுப்பு மூடி பொரிக்க தொடங்குவோம். அடுப்பெரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜுக்கெல்லாம் மீன் பொரியல் செய்ய போகிறோம். சட்டி நல்லா சூடாகிட்டது. நாங்கள் பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எங்கன்னா கொதிச்சிட்டுது. நாங்கள் உப்பு மஞ்சள் எல்லாம் பிரட்டி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை போடுவோம் பொரிக்கிறதுக்கு. மீன் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டுது. இதை நாங்கள் பிரட்டி விடுவோம். இது தலைமீன் அது அப்படியே செட்டாக வருது.
ம்.
இது வந்து கடையில் இந்த இப்போ நாங்கள் மீன் சாப்பாடு கட்டுவோம் தானே, ஒரு பார்சல் மீன் இப்படித்தான் கறி வைக்கணும்.
ஓ, அதுகளுக்கு பொரிச்சு போட்டு வைக்கணும்.
இப்படி பெரிய துண்டா ஒரு துண்டு பொரிச்சிட்டு இந்தளவு பெரிய துண்டும் வராது. இது பக்கம் கொஞ்சம் சின்ன துண்டாக தான் இருக்கும். அது இப்போ எங்கள் நாங்கள் வெட்டின துண்டுகள் வந்து பெருத்து போச்சு. இதை பொரிச்சு போட்டு இது ஒரு துண்டும் ஒரு வெள்ளை கறியும் அதுவும் சேர்த்தா அவ்வளோ. இப்போ மீன் சாப்பாடுன்னா 350 ரூபா. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து விட்டே இந்த
ஒரு மீன் பொரியலும் ஒரு முட்டையும் இருக்கும் சிலருக்கு.
சிலருக்கு முட்டை இருக்காது.
அதான் சிலருக்கு ஒரு மீனும் ஒரு பொரியலும் இருக்கும்.
பொரியல் அந்த மீன் துண்டு வைக்கிற பொரியல் வந்து சின்ன மீனாக தான் இருக்கும். இந்த சின்ன மீன் பொரியல் தான் வைப்பேன். குழம்புக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பெரிய மீன் துண்டு பொரியல். அதுவும் இந்த
மற்ற இப்போதைய விலைக்கு சரிதானே கிட்டத்தட்ட. இனி சோறு கறி என்று பார்க்கக்குள்ள எல்லாம் சரிதான்.
அதான் அதான் இப்போ நாங்கள் வீட்டை செய்யக்க வந்து இப்போ நாங்கள் ஒரு துண்டு மீன் கறியோட ரெண்டு மரக்கறியும் வந்து சாப்பிடக்க எத்தனை பேர் சாப்பிட்றோம் இப்போ ஒரு கிலோ மீன் வாங்கி. இப்படியே மற்ற பக்கம் பொரியட்டுக்குமே என்ன.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து நல்ல மொறு மொறுப்பாக பொரிஞ்சிட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் இது இந்த கொழுப்புத்தன்மை கூடின மீனுன்றபடியே எண்ணெய் வந்து கிணக்கவா குடிக்கல எங்களுக்கு.
ம்.
இப்போ வந்து இறக்குவோம் நாங்கள்.
ஒரு மழை குணமாக இருந்தது, பிறகு போயிட்டு தானே.
அதுதான்.
காத்தடிச்சு கலைச்சிட்டுது மழையை. இப்படியே நாங்கள் மற்ற மீனையும் பொரிச்சு எடுப்போம் என்ன.
ஓ.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் துண்டுகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துட்டோம். இதை வந்து தாளிச்சும் வச்சு கொள்ளலாம். ஆனால் இனி இந்த பொரிச்ச மீன்ன்றபடியே நாங்கள் வந்து தாளிக்காமலுக்கு இந்த குழம்பை வந்து கூட்டி தான் வைக்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறோம். அதோட வந்து ஒரு தக்காளி பழம் அளவில் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மீன் குழம்புக்கு வந்து பிரதானமானது பழப்புளி. பழப்புளி கரைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் விட்டுக்கொள்வோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் குழம்புக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. காணும் எங்களுக்கு இதை வந்து நல்ல வடிவாக கலந்து விட வேணும். இந்த கட்டி பட்டு இருக்குமெல்லோ, அதில் வந்து வடிவாக அப்படி கரைச்சி ஆற்றி ஆற்றி கரைச்சி விட்டா சரி. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த பொரிச்ச மீன் குழம்புன்றபடியாக பெருஞ்சீரகமும் அதோட வெந்தயமும் கொஞ்சமாக போட்டுக்கொள்வோம். இப்போ நல்ல வடிவாக எல்லாத்தையுமே கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து அடுப்பில் தூக்கி வைப்போம், கொதிக்கட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ மூடக்கூடாது, கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும், ஏன்னா பொங்கி ஊற்றுப்பட்டுடும். பார்த்தீங்களா எப்படி கொதிச்சு கொண்டு வருது அந்த மீன் குழம்பு. இப்படி பொங்கி ஊற்றுப்பட்டுடும், அதுக்காக தான் மூடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னான். இப்போ வந்து இந்த குழம்புக்கு அளவாக நாங்கள் உப்பு போடுவோம். மீனுக்கு வந்து போட்டு பொரிச்சு நாங்கள் தானே, இப்போ அளவாகவே உப்பு போட்டுக்கொள்வோம். அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் கருவேப்பிலை வந்து கழுவி வச்சிருக்கிறோம், அதையும் உருவி போட்டுக்கொள்வோம். இப்படி பொங்கி கொண்டு வரைக்க நாங்கள் வந்து அகப்பையால் திலாவி விடுவோம், இல்லாட்டி பொங்கி ஊற்றுப்பட்டுடும். இப்படி ஆற்றி விடுவோம். இன்னும் ஒருக்கா ரெண்டு தரம் கொதிச்சா சரி எங்களுக்கு. என்னடா நல்ல முதல் பால் அதெல்லாம் விட்டு நாங்கள் கன நேரம் கொதிக்க வேணுமெண்டு இல்லை, என்னடா பொரிஞ்ச மீன் தானே. இப்போ வந்து அதோட என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நச்சீரகம் மிளகு உள்ளியெல்லாம் இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்ளுவோம். இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொதிச்சு கொஞ்சம் வத்திட்டுது பாருங்க, இந்த மட்டத்தில் இருந்தது அப்படியே கொதிச்சு வத்திட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து பொரிச்சு வச்சிருக்கிற மீன் பொரியலை போடுவோம். இப்போ மீன் போட்டால் வந்து பொங்கி ஊற்றாது.
எப்படி இருக்குது பாருங்க ஒவ்வொரு துண்டுமே. அதோட வந்து கரையாது ஒன்றுமே செய்யாது. இனிமேல் நல்ல வடிவாக முள்ளெடுத்து சாப்பிடலாம். அதோட வந்து இனி இந்த மீன் போட்டால் பிறகு நாங்கள் கன நேரம் அடுப்பில் வச்சுருக்கணும் இல்லை, குழம்பு கொதிச்சுட்டு தான் ஒரு 2 நிமிஷம் நாங்கள் மூடி விட்டால் காணும். இப்படியே மீன் போட்ட உடனே ஒருக்கா நாங்கள் கலந்து விடுவோம். ரைட். ஏன்னா பயம் இல்லாமல் இப்போ நாங்கள் வடிவாக கலக்கலாம்.
ஓ
உடையாது மீன். இப்போ வந்து இப்படியே மூடி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு இப்படியே கொதிக்கட்டுக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா வத்திட்டு தானே.
இந்த பொரிச்ச மீன் இறைச்சி கறி மாதிரி கிடக்கு.
பாருங்க, இந்த நாங்கள் வந்து கடைசியாக இப்போ ஒரு 2 நிமிஷம் தானே இப்போ மீனை போட்டு வச்சிருக்கோம். ரெண்டபடியே அந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் எல்லாம் அப்படி அந்த பிறந்து வேற இல்லை பாருங்க. இப்போ நாங்கள் வந்து இறக்குவோம். காணும் எங்களுக்கு கொதிச்சது.
இறக்கி போட்டு சாப்பிட வேண்டியானா.
ஓ மலையும் அங்கே முழங்கி சத்தங்க தூரவா. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் முருங்கையில் வர. உண்மையிலுமே பெரும்பாலும் முருங்கையில் வர செய்கிற நாங்கள். அங்கே வந்து பூசணிக்காய் வந்து பால் கறி, இது பேரக்குட்டி வந்து பொரியல்.
பேர குட்டி
குட்டி. இப்போ வந்து எங்கட செவ்வுல என்ன எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு துண்டு காணும்.
உண்மையாக தான் பெரிய பெரிய துண்டு.
காணுமே.
ஓ ஓ முருங்கையில் வர முக்கியமானது.
சாப்பிட்டு பார்ப்போம்.
அப்பா மீன் சும்மா கல் மாதிரி தான் இருக்கு.
கல் மாதிரி தான் இருக்கு.
பொரிச்சு வைக்கிற மீன் ஒரு ருசி தான்,
டேஸ்ட் தானே.
கூடுதலாக கரையிற மீனெல்லாம் பொரிச்சு வச்சுக்கணுன்றால் நல்லா இறுக்கமாக இருக்கும்.
இது வந்து இந்த தசைப்பிடிப்பு கூடண்டபடியாக டக்குன்னு முறிஞ்சிடும். இப்போ நாங்கள் நோமலாக குழம்பு வைக்க வந்து தசையில் வந்து உடைஞ்சிடும்.
அதோட பூசணிக்காய். துபாய் பூசணிக்கா?
ஓ பூசணிக்காய் வந்து இப்போ உண்மையிலுமே சந்தையில் நல்ல மலிவு.
இப்போ மரக்கறி எல்லாமே ஓரளவு மலிவு.
ஓரளவுக்கு மலிவு. மீன் குழம்புன்ற சுவை அப்படி நல்ல ஒரு சுவையாக இருக்கு.
எப்படி இருக்குன்னு தான் சார், அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. இறைச்சி துண்டு மாதிரி தான் இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி.
உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு, மத்தியான சாப்பாடு நல்ல ஒரு சாப்பாடுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சுவையாக இருக்குது. இதோட பாறைக்குட்டி பொரியலும் இருக்கிற முக்கியமாக எனக்கு பிடிச்சது எல்லாமே இருக்குது. பூசணிக்காய், முருங்கையில்,
பூசணிக்காய், முருங்கை இலை.
நல்ல ஒரு சாப்பாடு. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன? இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.